நூலா தொகுத்து நூலா போடுங்கய்யா, ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா வந்து அவர் வந்து அனுபவத்தில் ஜோதிட நூல்கள் பல நூல்களை படித்து அனுபவத்தில் வந்த ஒரு முக்கியமான ஒரு விதிகளை மட்டும் வந்து பார்த்தோமே எழுதி வச்சு உதாரண ஜாதகத்தோட போட்டு வச்சிருப்பார் அவருடைய டைரி குறிப்பில். போ கடந்த இதே நம்மளுடைய பதினாலாம் ஆண்டு விழாவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அழைப்பு கொடுத்துருந்தேன். அப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து அவசியம் வாங்க, ஆண்டு விழாவுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, நீங்கள் அவசியம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஐயா என்னங்கய்யா அப்படின்னு, என்கிட்ட ஒரு முந்நூறு ஜோதிட நூல்கள் எல்லாமே இருக்குங்கய்யா, அதெல்லாம் நான் என்னுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், எல்லாமே உங்களுடைய நாமக்கல் மாவட்ட நம்மளுடைய நாமக்கல் மாவட்ட ஜோதிட சங்கத்திற்கு அந்த முந்நூறு நூல்களையும் அளித்து நம்மளுடைய சங்கத்திற்கு கௌரவித்த கோபால் ஐயாவிற்கு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அந்த நூல்களை கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மிகச் சிறப்பான ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம சங்கத்தின் சார்பா ஜோதிட நூலகம் தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜோதிட நூலகம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு அதை துவக்கி வச்சிருக்காரு. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் வந்து ஜோதிட நூல்கள் படிச்சுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு நூலகத்தை அமைக்கணுன்றது நம்முடைய சங்கத்தின் நோக்கமாக இருக்கு. ஐயா அவர்களை வாழ்த்தி வணங்கி இந்த ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக ஜோதிஷ நட்சத்திர ஞானி என்ற விருது வழங்கி கோட்டையூர் சுப்பிரமணிய ஐயா அவர்கள், மாரிச்செட்டி ஐயா அவர்கள் இவ்விருதை வழங்கி கௌரவிப்பார்கள்.
வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றிங்க.
அடுத்ததாக சார், கொஞ்ச நேரம் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருந்து கேளுங்க. லஞ்சு பிரேக்கில் புத்தகங்கள்லாம் பார்த்துக்கலாம். புத்தகங்களை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் அவங்க அவங்க இடத்துல வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது சங்கத்தினுடைய ஆசிரியர் திரு தொட்டியம் திரு பெரியசாமி ஐயா அவர்கள் குமாரசாமியத்தில் பலன் கூறும் சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அனைவரும் அவரவர்கள் இடத்தில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கையை காட்டுங்க ஐயா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு ஜாதா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் இச்சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர், கௌரவ ஆலோசகர் மற்றும் உள்ளவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை யூடியூபில் பார்த்துவிட்டு கருத்துரை வழங்கி கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் கருத்துரை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பேச்சாளராகிய எனக்கு சளி பிடித்திருக்கிறது என்பதை உணர்ந்து இலவசமாக சளி மாத்திரை அனுப்பி கொண்டிருக்கின்ற என்னுடைய உடன்பிறவா உடன் பிறந்த சகோதரி அம்மாள் அவர்களுக்கு முதற்கனிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஜோதி என்ற குருபதியும் வெள்ளி நீழலும் ஜொலிக்கின்ற கதிர்மதி செய்யும் கணக்கனும் பாம்பும் ஆதி என்ற ராசி பனிரெண்டுக்குள்ளே அடக்கி வைத்தார் ஆயன் தானும் வாதி என்ற ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக. இவற்றையெல்லாம் ஜென்மனுக்கு சாதகமாக எடுத்துக்காட்டி சமத்தாக பலன் சொல்வதான் ஜோதிடம் என்று சொன்னார். எந்த தானத்திற்கு பலன் சொல்ல வேண்டும் என்றாலும் அந்த தானத்தை அன்னோர் லக்கினமாக கொண்டு பந்தித்த ஓரையாதிபதி பன்னிரண்டு ராசிகளும் இருந்த தன்மை கொண்டு சிந்தித்து பலன்களையாம் செப்பிடுவாயின் குருவின் கடாச்சாத்தலை என்று சொன்னார். அந்த வகையிலே நானும் எம்முடைய குருநாதரை வணங்கி எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். குமாரசாமியம் என்ற நூலானது முருகப்பெருமானுடைய அருளால் அகத்திய முனிவரால் எழுதப்பட்டது. ஒரு நாள் அகத்திய முனிவர் முருகப்பெருமானை காணச் சென்றார். அப்பொழுது அருள் காட்சி கொடுத்தார். அப்பொழுது எழுதினார் பாடவர், உதவியார் எண்ணிராது உதிக்கின் ஒரு கோணத்தில் ஒளிக்கு ஒளியேற்று உள்மழுங்கவும் உதைத்த பேர் அழகே, ஈனமில்ல புழுவுக்கு வந்து உடலும் உயிரும் தந்து தன்னுருவாய் இயற்றிய வேட்டுவ பேர் அதனையும் உரைப்பதற்காக ஆய்ந்து செய்வனை என்று சொன்னார். அதனுடைய பொருள் என்னவென்றால், இந்த உலகத்திலே ஆயிரக்கணக்கான சூரியன் ஒன்று சேர உதித்தாலும் மலையானவரே, தென்மலையானவரே, முருகப்பெருமானே, உம்முடைய அழகு ஒளிக்கு முன்பு இவையெல்லாம் ஈடாகாது. காட்டிலே புழு பூச்சிகளை கொத்தி தின்னுகின்ற அந்த மயிலுக்கும் உடலையும் உயிரையும் அழகையும் கொடுத்து தம்முடன் இணைத்து கொண்டு மயில் வாகனன் என்ற பெயரை பெற்ற எம் ஆர் முருகப்பெருமானை அப்படின்னாரு. அடுத்தாப்புல அவர் அழகான சொன்னாரு, பேரான எனக்கும் அருள் சுழர்ந்து ஆட்கொண்டு ஆட்கொண்டாய் சொல்லிட்டு விதையும் விதைக்கு இடமாகிய வாமேராய் விண்ணப்பம் ஒன்றுள்ளது என்று துத்தியம் பண்ணினார். சொல்லிட்டு எழுந்து விழுந்து அடிதாழ்ந்து சாதக விலாசம் காணும் வகை தொகை இனமும் இன்னது இன்னது என்று எனக்கு எடுத்து சொன்னது என்னுடைய இரு செவிக்கும் அமுது என சொன்னார். சொல்லிட்டு அவை அனைத்தும் எம் உள்ளத்தில் நினைவாக இருக்கிறது என்று சொன்னார். இவ்வளவு ஒரு அருமையான நூலை சென்னையிலே ஒரு ஆள் குறை சொல்றார். ஒரு கருத்தரங்கத்திலே மேடை கிடைத்தது என்று சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, ஜோதிடத்தில் உள்ள மூல நூல்கள் அனைத்தும் முனிசிபாலிட்டி குப்பை, அதிலும் ஒரு குப்பை இந்த குமாரசாமி என்ற நூலானது பெரும் குப்பை. அவ்வாறு எப்படி சொன்னார் என்றால், நான் இதை நெஞ்சை நிமித்தி திமிராக சொல்லுகிறேன் என்று சொன்னார். சரி, அவர் எப்படிப்பட்ட மொழியில் பேசுகிறார் என்றால், செத்து போன ஒரு மொழியை சுடுகாட்டிலிருந்து தோண்டி எடுத்து யாருக்கும் புரியாமல் அந்த மொழியில் பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கின்ற ஒருவர் சொல்றாரு, இந்த குமாரசாமியம் குப்பை என்று சொல்லுகிறார். அடுத்தாப்புல இன்னும் சில பேர் இருக்காங்க. செத்த எலியை தேடி திரியும் சிறு நரி கூட்டத்திற்கு தேவாமிர்தம் கிடைத்ததாம். உடனே இந்த தேவாமிர்தத்தை நாம் சாப்பிடுவோமா வேண்டாமா என்று ஒரு கூட்டம் போட்டு, நம்முடைய உணவு பட்டியலில் இந்த தேவாமிர்தம் இல்லை, இந்த தேவாமிர்தத்தை சாப்பிடுவது நம்முடைய கோத்திரத்துக்கு ஆகாது என்று முடிவு பண்ணிடலாம். ஆகவே இந்த குமாரசாமியம் என்ற நூலானது தேவாமிர்தம் போன்றது. அந்த குமாரசாமியம் என்ற நூலை யார் வீட்டில் வைத்திருக்கிறார்களோ, வைத்திருந்தாலே அவர்களுக்கு ஜோசியம் வரும். அந்த நூலை படித்தால் செல்வம் வரும். குமாரசாமியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் செதுக்கப்பட்ட வார்த்தைகள். அதனால தான் சொன்னாரு, அடிக்கரும்பை இழைத்து இழைத்து இன்னமில் தோய்த்து ஒவ்வொன்றாக எடுத்து ஈவது போல முருகபெருமான் கொடுக்க அதை அகத்திய முனிவர் அந்த நூலிலே எழுதினார். ஆகவே இதனுடைய பெருமையை உணர்ந்த நம் சங்கத்தினுடைய செயலாளர் சக்தி குரு ஐயா அவர்கள் இந்த மூல நூல்களை எல்லாம் தேர்வு செய்து அவற்றை ஒளி நகல் செராக்ஸ் எடுத்து இங்கு வருகின்றவர்களுக்கெல்லாம் வந்து இனாமாக தந்து கொண்டிருக்கின்றார். அவ்வளவு ஒரு அருமையான நூல். சென்ற ஆண்டு இதே நான் பேசி முடிச்ச உடனே என் நண்பரை கேட்டேன், ஐயா நான் பேசினது எப்படி இருக்குன்னு கேட்டாரு. நீங்க பேசினதை நான் எங்க கேட்டேன், என் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க, ஆகவே நீங்க பேசுனது என்னன்னு எனக்கு தெரியாதுன்னாரு. இன்னொரு ஆஹா பரவாயில்ல, இன்னொருத்தர் ஆஹா பரவாயில்ல, இன்னொருத்தர் மேடையில் உட்கார்ந்துருந்தார். அந்த மேடையில் உட்கார்ந்தவர் நான் பேச ஆரம்பித்த உடனே மணமகன் அறைக்கு ஓய்வெடுக்க சென்று விட்டார். நல்ல வேளையாக சங்கத்தார்கள் மணமகள் அறையை பூட்டி விட்டார்கள். இரண்டு பேர்த்த மட்டும்தான் சொல்றேன். நான் எங்கள் ஊரிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் உள்ள ஊருக்கு வந்து சந்தைக்கு சென்றேன். அப்போ ஒரு பையன் வந்தான், ஐயா வணக்கம், நாமக்கல்ல நீங்கள் பேசுனதை கேட்டேன், நான் ரொம்ப சந்தோஷம், பாடல் சிறப்பாக இருந்தது சொன்னான். அடுத்துக்கடுத்தாவில் சொன்னான், நான் ஜோசியம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் படிக்கிற காலத்தில் நீ என்கிட்ட படித்த படிக்கிற காலத்தில் நான் ஒழுங்காக உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கல, அதனால தான் ஜோசியத்துக்கு வந்திருக்கிற. நான் ஒழுங்காக பாடம் சொல்லி கொடுத்துருந்தா வேறு வேலைக்கு போயிருப்பேன், அதனால் இந்த ஜோசியத்தை நான் ஆச்சும் உனக்கு ஒழுங்காக சொல்லி கொடுக்குறேன். ஆகவே அடுத்த